இன்றைக்கி தமிழ்நாட்டில் நிறையா பேர் சிரமப்படுறது பார்த்திங்கன்னா பில்டிங் பிளானுக்கு கட்டிட நிறைவு சான்றிதழ் சிசி கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு. நான் டிடிசிபியில் பில்டிங் பிளான் வாங்கிட்டேன். தொடர் நடவடிக்கையாக சம்மந்தப்பட்ட உள்ளாட்சியில் இறுதி ஒப்புதல் வாங்கிட்டேன். கட்டடம் கட்டிட்டேன். இப்போ கட்டிட நிறைவு சான்றிதழ் தேவைப்படுது. எதனால் தேவைப்படுது? இப்போ சிசி வாங்கக்கூடிய அவசியம் என்ன? இப்போ நீங்கள் பில்டிங்கை வந்து கட்ட ஆரம்பிக்கும் போது ஒரு டெம்பரவரி கனெக்ஷனை தான் ஒரு மின்சார வாரியத்தில் ஒரு இபி கனெக்ஷனை வச்சு நீங்கள் கட்டடம் கட்டுவீங்க. இப்போ ground first second third fourth fifth வரையிலும் போயிட்டீங்க. ஒரு அஞ்சு மாடி கட்டடம், இல்லை ஏழு மாடி கட்டடம், எட்டு மாடி கட்டடம் அப்படி போயிட்டீங்க. இப்போ டெம்பரவரி கனெக்ஷன் தான் இருக்குது. அதை நீங்கள் பெர்மனன்ட் பண்ணுறதுக்காண்டி நீங்கள் வந்து இபி ஆஃபீஸ்க்கு போகிறீங்க. இபியில் போய் ஒரு உதவி பொறியாளர், அதாவது ஒரு ஏஇயை பார்க்குறீங்க, அசிஸ்டன்ட் இன்ஜினியரை பார்க்குறீங்க. இப்போ அவர் வந்து உங்களுக்கு சிசி தான் வேணும், கட்டிட நிறைவு சான்றிதழை போய் நீங்கள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் டிடிசிபியில் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. அங்கே போனால் எங்களுக்கு வந்து சிசி கிடைக்கல. ஏன் கிடைக்கல? நீங்கள் டிடிசிபியில் நகர் ஊரமைப்பு இயக்கத்தால் அனுமதி அளிக்கப்பட்டுள்ள அந்த வரைபடத்திற்கு மாறாக நீங்கள் ஏதாவது கட்டடம் வந்து எழுப்பப்பட்டிருந்தா உங்களுக்கு அந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டு அவங்களால தரப்பட இயலாது. சரி, இப்போ இதை வாங்குறது எப்படி, என்ன செஞ்சால் வாங்கலாம் அப்படின்னா, உங்கள் வரைபடத்தை திருத்திய வரைபடம் சமர்ப்பித்து புதிய வந்து ஒரு ரிவைஸ்டு பில்டிங் பிளான் அப்ரூவல் வாங்கலாம். இல்லை நீங்கள் இப்போ கட்ட கட்டப்பட்டிருக்கிற கட்டடத்தை அந்த வரைபடத்துக்கு மாறாக எங்கெங்கெல்லாம் நீங்கள் வந்து கட்டடம் கட்டியிருக்கீங்களோ அதை சரி செய்து வாங்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து வாங்குறதுல எங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது, எங்களால் அலைய முடியலை அப்படின்னா நீங்கள் உரிய உங்களுடைய ஆவணங்கள்லாம் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு பேசுங்க. நீங்கள் நாங்கள் அதுக்கு உரிய விளக்கத்தை கொடுத்து நீங்கள் அந்த கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு உண்டான அந்த வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தரதுக்கு முயற்சி பண்ணுறோம்.